கோவை நேரு நகர் பகுதியில் ஃபர்ஸ்ட் க்ரை இண்டெலிடாட்ஸ் எனும் ப்ரீ ஸ்கூல் மற்றும் டே கேர் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குழந்தைகளின் கல்வி மற்றும் தனி திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக ஃபர்ஸ்ட் க்ரை இண்டெலிடாட்ஸ் ப்ரீ ஸ்கூல் மற்றும் டே கேர் கோவை நேரு நகர் பகுதியில் துவங்கப்பட்டது. நேரு நகர் சுபதர்ஷன் நகர் பகுதியில் துவங்கப்பட்ட இதற்கான துவக்க விழா நிர்வாக அறங்காவலர்கள் கிறிஸ்டோபர் பால் மற்றும் ஏஞ்சலினா கிறிஸ்டோபர் ஆகிய தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அனைவரையும் திருப்பூர் தெற்கு மாவட்ட நிர்வாகியும் முனைவர் கிறிஸ்டோபரின் தகப்பனாரும் ஜோ ஆனந்தராஜ் வரவேற்று பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நேரு நகர் கோயம்புத்தூர் ஹவுசிங் யூனிட் நாலு ரோட்டில் உள்ள அஹ், ஒரு வளாகத்தில் ஃபர்ஸ்ட் கிரை இன்டெலிடாட் ப்ரீ ஸ்கூல் மற்றும் டே கேர் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவுக்கு ஓப்பனிங் செய்து எங்களுக்கு ஆசி வழங்கிய அஹ், திரு கே ஈஸ்வரசாமி எம்பி அவர்களும், D M K Coimbatore north secretary T A Ravi அவர்களும், திருப்பூர் மாவட்ட தெற்கு அவைத்தலைவர் திரு ஆர் ஜெயராமகிருஷ்ணன் சார் அவர்களும், ஆறாவது வார்டு கவுன்சிலர் எஸ் பொன்னுசாமி அவர்களும், எம் கோவிந்தராஜன் சார் அஹ், ஏழாவது வார்டு கவுன்சிலர் அவர்களும், சிறப்பு விருந்தினராக எங்களுடன் க- கலந்து கொண்ட reverend P Selvaraj, Udumalaipettai D C C chairman, C S I Tiruchendur diocese அவர்களும், அஹ், doctor T K Swamy, chairman, Valli hospital அவர்களும், doctor S Karthik, dean, S N S college of technology அவர்களும் இந்த ஃபர்ஸ்ட் கிரை இன்டெலிடாட் pre school day care நிறுவனத்தை துவங்குவதற்கு இன்னைக்கு எங்களுக்கு பேர் உதவியாக இருந்து ஆரம்பித்தனர். இந்த நாளும் கூட இந்த பள்ளி நிர்வாகமானது டாட்லர் என்னும் கிளாஸ் ரூமையும், நர்சரி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி ஒன் என்கிற எல்கேஜி கிளாஸ் ரூமையும், ப்ரீ பிரைமரி டூ என்கின்ற யூகேஜி கிளாஸ் ரூமையும் துவங்குவதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த ந- இந்த இந்த வளாகமானது.